அனைவருக்கும் வணக்கம். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? Bon அல்லது bonne எப்படி பயன்படுத்துகிறேன்னு சொல்லி பார்க்க போகிறோம். அர்த்தம் வந்து நல்லது. பொன்னுன்றது ஆண் பாலில் தொடங்கக்கூடிய பெயர் சொற்களுக்கு தான் கூடுதலாக பயன்படுத்தப்படுகிறது. உதாரணத்துக்கு பொன் வயாஜ், இனிய பயணமாக அமையட்டும். Bon voyage. Bon appétit, bon appétit, நன்றாக சாப்பிடுங்கள். வசனங்களை பார்க்க போனால், Il a fait un bon travail. Il a fait un bon travail. Travail என்றது ஆண் பால், அதனால bon travail. Ce gâteau est bon. Ce gâteau est bon. Gâteauன்றது ஆண் பால், அதனால bon தான் எழுதுவோம். பொன்ன்றது பெண்பால் கொண்ட பெயர் சொற்களுக்கு கூடுதலாக பயன்படுத்தப்படுது. Bonne journée. Bonne journée, இனிய நாளாக அமையட்டும். ஜூர்னேன்றது பெண்பால். Bonne nuit. Bonne nuit, இனிய நல்ல இரவாக அமையட்டும். Bonne chance. Bonne chance, நல்ல அதிர்ஷ்டமாக அமையட்டும். La chance பெண்பால். Cette soupe est bonne. Cette soupe est bonne. நல்லா இருக்கு. சூப்புன்றது பெண்பால், அதனால பொன்னு தான் எழுதுவோம். Cette soupe est bonne. Elle a eu une bonne idée. Elle a eu une bonne idée. அவளுக்கு நல்ல ஐடியா இருந்தது. வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.